வணக்கம். இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் அன்பு தென்னரசன் அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல், ஒவ்வொருத்தங்களும் இந்த கூட்டணி வருமா, அந்த கூட்டணி வருமா, இந்த கூட்டணி நமக்கு உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்கா, இந்த கட்சி வெளியே போகுமா கூட்டணியை விட்டு அப்படின்னு அவ்வளோ பேர் பரபரத்து இருக்கிற நேரத்தில் நீங்கள் பாட்டு அது 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை தயார் பண்ணி தயாராக இருக்கீங்க. அதில் பாதி பேர் நீங்கள் அறிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் இன்னும் என்ன தைரியம் இவங்களுக்கு, இத்தனை கூட்டணி பலமாக இருக்குது, புதுசாக ஒரு விஜய் வேற ஒரு கூட்டணி, அவர் கூட்டணியா இல்லைன்னு எப்படின்னு தெரியல, எதுவுமே புரியல இன்னும். அங்கே திமுக கூட்டணி மட்டும் இருக்குது, அதிமுக கூட்டணி இன்னும் முழுமையடையலை. அவர் நேற்று கூட இபிஎஸ் சொல்லியிருக்காரு, இன்னும் சில கட்சிகள் சேர போகிறாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் இன்னும் தனியாக நிற்கிறதோட தைரியம் என்ன உங்களுக்கு?
இல்லை, ஒன்றும் உங்களுக்கு வரலாற்று ரீதியாக வரலாற்றில் ஒன்று சொல்கிறாங்க, நல்லவன் கூட தோற்றதாக வரலாறு உண்டு, நம்பிக்கை உள்ளவன் தோற்றதாக வரலாறு இல்லை. இப்போ நாங்கள் கொண்டிருக்கிற லட்சியம் வந்து தேர்தல் அரசியல் இல்லை, நாங்கள் வச்சிருக்கிறது மக்கள் அரசியல், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம் அப்படின்றோம். அப்போ இதை யாரோடு சேர்ந்து இதை செய்ய முடியும்னா யாரோடையும் சேர்ந்து இதை செய்ய முடியாது.
ம்
நீங்கள் வந்து அடிப்படையில் ஒன்று தான் உங்களுக்கு, லஞ்சம் தவிர்க்கணும், ஊழலை ஒழிக்கணும், கனிம வள கொள்ளைகளை தடுக்கணும். இதை யாரோடு சேர்ந்து நீங்கள் தடுக்க முடியும்? இப்போ இருக்கிறது ரெண்டு பெரிய கட்சிகள், ரெண்டு தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் நீங்கள் என்ன வேறுபாடு பார்க்குறீங்க?
ம் ம்
ஒரு வேறுபாடும் இல்லை. இங்கேயும் கொள்ளை, அங்கேயும் கொள்ளை, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல் அப்படின்னும் போது அவர்களோடு சேர்ந்து போயிட்டு இதையெல்லாம் எப்படி மாற்ற முடியும் உங்களால்? இப்போ மாற்ற முடியாது. அப்போ வந்து நாம் தனித்து நின்று ஒரு அரசியல் களத்தை கண்டு வெற்றி பெற்றுட்டோம்னா தான் நமக்கு வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி அரசியலை உருவாக்க முடியும். இப்போ வந்து நாங்கள் 2024 2016 தேர்தலை சந்திக்கும் போது உங்களுக்கு வந்து 224 234 தொகுதியிலும் வேட்பாளர் போட வேட்பாளர் இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்
ஆனால் நாங்கள் 234 தொகுதியிலும் வேட்பாளரை போட்டோம். வெற்றோம் 1.75 விழுக்காடு வாக்கு தான் வாங்கணும். இதோட நாம் தமிழ் முடிஞ்சது அப்படின்னாங்க. சில கட்சிகள் எங்களோட சேர்ந்துருங்க, நாங்கள் சில சீட்டு தரோம்னாங்க, நாங்கள் ஒத்துக்கலை. ஆனால் ரெண்டாவது வந்து 4.75 வாக்கு, 4.75 விழுக்காடு வாக்கை நாங்கள் வாங்கணும். இன்றைக்கி 8.22 விழுக்காடு வாங்கியிருக்கோம். அப்போது இது சாத்தியம், இது எல்லாவற்றையுமே சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் நோக்கர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோருமே.
ம் ம்
இது எல்லாத்தையும் இந்த 8.22 விழுக்காடே சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு. அப்போ இதை நாங்கள் சாத்தியப்படுத்தணுமா இல்லையா? எந்த தைரியத்தில் பண்ணோம்? அப்போது மக்களிடம் மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம். இப்போ வந்து இந்த தேர்தல் நாம் தமிழ் கட்சிக்கான தேர்தல் அப்படின்னு சொல்கிறோம். 2026 தேர்தல் நாம் தமிழ் கட்சிக்கான தேர்தல் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி தேர்தல் சொல்லும் பொழுது நாங்கள் இப்போ ஆட்டத்துக்கு கட்சிக்குள்ளேயே இது ஆட்டத்தை கலைச்சி போட்டு ஆடுறோம். இப்போது கட்டமைப்பை வேறு மாதிரி போடுறோம், வேறு நோக்கத்தில் போடுறோம். அண்ணன் வந்து இது வரைக்கும் இந்த 15 ஆண்டுகளை இதுவரைக்கும் உழைக்காத அளவுக்கான உழைப்பு இந்த கட்சி 8.22 விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்குன்னா அது அண்ணன் சீமானுடைய உழைப்பு மட்டும்தான்.
ம்.
இதில் வந்து வேற யாரும் அதில் சொந்தம் கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் கூட நின்று இருக்கலாமே தவிர உழைப்பு வந்து அவர் தான், திட்டம் அவர் தான். இப்போ புதிய திட்டத்தை அவர் வச்சிருக்காரு, அதுக்கு நாங்கள் துணையாக நின்று அதை செயல்படுத்துகிற களத்தில் நிற்கிறோம். இப்போ இந்த திட்டம் நிறைவேறுகின்ற போது நாங்கள் 2026 எளிதாக ஆட்சியை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு அங்கே உருவாகும்.
இல்லை, இப்போ நீங்கள் 2020 நீங்கள் வந்து விழுக்காடை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு 8% வாக்குகள் விழுக்காடு உங்களுக்கு வந்திருக்குன்னு மிகப்பெரிய விஷயம். 234 தொகுதியிலையும் பரவலாக மொத்தமாக நின்று இந்த வாக்குகள் இருக்குது. இது நீங்கள் பார்க்க போனால் எதிர்த்தரப்பில் பார்க்க போனால் இதே மாதிரி வாக்குகள் இருக்குல்ல, 20% 24%ங்கள்லாம் இருக்கும் பொழுது இந்த 8ங்கிறது ஒரு 10 12 அதிகரித்தாலுமே கூட நீங்கள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு குறைவு தானே. நீங்கள் ஒரு இன்னொருத்தரோட வெற்றியை தடுக்கலாம், நீங்கள் வெற்றி பெறதுக்கு மொத்தமாக இத்தனை சதவீத வாக்குகள் தேவைப்படும்ல, அது இன்னும் வரல.
இல்லை, ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இது வரைக்கும் வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதுன்னா 33 விழுக்காடு வாக்கு, தோல்வியுற்ற அதிமுகனா 30 விழுக்காடு வாக்கு.
ம்
இரண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா 3 விழுக்காடு வாக்கு தான் வித்தியாசம்.
ம்
அப்போது வந்து 8.22 பிடிச்ச எங்களால் அது எது 16ஆக மாற்ற முடியாது, 32ஆக மாற்ற முடியாது. அப்போ 32 33 விழுக்காடு தானே இங்கே வெற்றியே. மொத்த வாக்கு
இல்லை, எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் இருக்குல்ல, அதை நாம் தமிழரும் பிரிக்கலாம், விஜய் கட்சியும் பிரிக்கலாம். அதிமுக எப்பயுமே பலமான எதிர்கட்சி, அங்கே அதிமுகவுக்கு எதிரான இத்தனை கட்சிகள் பிரிக்கும் பொழுது உங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக தானே இருக்கும்னு கேட்குறேன்.
இல்லை, இப்போ ஒரே ஒரு கேள்வி தான் இது இல்லை இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனித்து நின்று வெற்றியை பெறவே இல்லைன்னு சொல்கிறீங்களா?
ஒன்று, அதிமுக ஓட்டு போடக்கூடாது.
நாங்கள் கேட்குறது நீ பதில் சொல்லுங்கள். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தனித்து நின்று வெற்றி பெறவில்லை, ஆட்சி பிடிக்கலன்னு சொல்கிறீங்களா?
தனித்து நின்று அப்படின்னா கூட்டணி யாருமே இல்லாமலா, யாருமே இல்லாமல் தமிழகத்தில் வெற்றி பெற்று, யாருமே இல்லாமல்
யாருமே கூட்டணி இல்லாமல் அம்மையார் ஜெயலலிதா வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சார்.
அது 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 நீங்கள் அது சொல்ல வரீங்க இல்லையா? அப்போதும் அவங்களோடையும் சிறு சிறு கட்சிகள்லாம் இருந்தாங்க.
இல்லை, இப்பயும் எங்களோட சிறு சிறு கட்சிகள் இருக்காங்க. நாங்கள் வந்து தேர்தல் கட்சி இல்லைனாலும் தமிழ் தேசியத்தை விரும்புகிற அமைப்புகள் நிறைய எங்களோட ஆதரவாக நிற்கிறாங்க. அது அரசியல் கட்சியாக நீங்கள் அங்கீகரிக்கலைன்னா கூட தமிழ் தேசியத்தை விரும்பும், இங்கே தமிழ் தேசியம் அமையணும், தமிழ் வாழணும், தமிழ் மக்கள் வாழணும் அப்படின்ற அந்த சிந்தனை உள்ள அமைப்புகள் எல்லாம் எங்களோட துணையாக நிற்கிறாங்க. ஏறக்குறைய இப்போது நாங்கள் வந்து இப்போ ராமேஸ்வரத்தில் ஒரு
அல்ல, அவங்க தேர்தல் அரசியல்ல இது வரைக்கும் அவங்க இல்லாத போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு இல்லை, இயக்கங்கள் பல இருக்கலாம், தமிழ் தேசிய இயக்கங்கள் இருக்கலாம்.
இல்லை அவர்களிடம் இல்லை அவர்களிடம் நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துங்க, அவர்களிடம் ஒரு அரை விழுக்காடு இல்லை ஒரு விழுக்காடு ஏதாவது வாக்கு வச்சுருக்காங்களா இல்லையா? வச்சிருக்காங்களா இல்லையா? அது
அப்படி தமிழ் தேசியம் பேசுகிற பல பேர் திமுக கூட்டணியிலையும் இருக்காங்க, திமுகவுக்கு ஆதரவாளரும் இருக்காங்க.
இல்லை அது அவங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை தான் நிரூபிச்சிட்டாங்கல்ல. உங்களுக்கு வந்து அவங்க தான் 33 விழுக்காடு வாக்கு தான் எங்களுடைய வெற்றின்றதை நிரூபிச்சிட்டாங்க. இவர்கள் 30 விழுக்காடு வாக்கு தான் எங்களுடைய தோல்வின்றதையும் அதிமுக நிரூபிச்சிச்சு. நாங்கள் இந்த 32 33 விழுக்காடை 35 விழுக்காடாக மாற்றுறதுக்கு தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ 35 விழுக்காடு வாக்கு நமக்கு வந்துருச்சு, நாம் தமிழுக்கு வந்துருச்சுன்னா நாம் தமிழ் வெற்றி பெற போதில்லை.
இதில் நீங்கள் முக்கியமான சிறுபான்மையர் வாக்குகள் இருக்குது இல்லையா? அந்த 12% சிறுபான்மை வாக்கு எப்பயுமே திமுகவுக்குன்னு இருக்குது. இந்த முறை பிஜேபி அதிமுகவோட திருப்பி இணைஞ்சிருக்கிறதுனால அவர்களுக்கான வாய்ப்பு மிகப்பெரிய குறைவு. நாம் தமிழர் மேலேயும் சிறுபான்மையிற்கு எதிரான சில கருத்துக்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்குது. அப்போ அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கா நாம் தமிழருக்கான்னு யோசிச்சிங்கன்னா நீங்களே சொல்லுங்கள் யாருக்கு வரும்?
இல்லை, இதுவரையில் சிறுபான்மையின மக்கள் சொல்கிறவர்களை நாங்கள் சிறுபான்மை என்று ஏற்றுக்கிறதில்லை. அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் அவர்கள் சிறுபான்மை இல்லை. தமிழ் தேசிய இனம் ஒரு பெரும்பான்மை தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் தான் அவங்க. அவங்க தமிழர்கள். அவர் இஸ்லாமியர்கள் இங்கே இருந்தாங்க. இஸ்லாம் என்ற ஒரு மதம் இங்கே அவர்கிட்ட, அவங்க மதம் தான் இங்கே வந்தது. ஆனால் அதில் உள்ள இஸ்லாமியர்கள்லாம் இங்கே தான் இருந்தாங்க. அதே தான் கிறிஸ்துவர்களும் அவர்கள் தமிழர்கள், அவர்கள் இங்கே தான் இருந்தாங்க. கிறிஸ்துவம் என்ற ஒரு மதம் அவர்களை நோக்கி வந்தது. ஆனால் நாங்கள் வந்து சிறுபான்மையில் இந்த சிறுபான்மை மக்கள் நீங்கள் சொல்கிறபடி உங்களுடைய எண்ணப்படி நீங்கள் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகளை திமுகவுக்கு போயிடுறீங்களே, அந்த சிறுபான்மையின மக்களுடைய வாக்கை வைத்து கொண்டு எத்தனை முறை திமுக தோத்துது? தமிழ்நாட்டில் எத்தனை முறை தோத்துதா சொல்லுங்கள்.
இல்லை, அப்போ நீங்கள் அதுக்கு முன்பாக பிஜேபி இல்லாததுக்கு முன்புலாம் அதிமுகவுக்கும் சிறுபான்மை வாக்குகள் வந்திருக்கு.
இல்லை, நீங்கள் பிஜேபி இல்லாத காலகட்டத்திலையும் வந்திருக்கின்றதில் நமக்கு இல்லை. திமுக தோற்றுதா இல்லையா? இந்த சிறுபான்மையின மக்களுடைய வாக்குன்னு நீங்கள் சொல்கிற வாக்கை வைத்துக்கிட்டு எத்தனை முறை தோற்றுருக்கு? பல முறை தோற்றுருக்கு. அது மாதிரி அது வந்து அதுதான் வெற்றி தோல்வி நிர்ணயிக்கும். அது திமுகவுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்குமே தவிர பொதுவான கட்சிகளை அதிமுகவையோ இல்லை மற்ற கட்சிகளை வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது இந்த வாக்கு வங்கி இல்லை.
ம்
அதனால் இப்போ எம்ஜிஆர் எப்படி வெற்றி பெற்றார், ஜெயலலிதா எப்படி வெற்றி பெற்றாங்க? இது சிறுபான்மையின மக்களுடைய வாக்கு. அவர் கருணாநிதி தான் சிறுபான்மையின மக்களுக்கு காவலர் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்க அந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்றும் இல்லைன்றது அந்த மக்கள் புரிந்து கொள்கின்ற காலம் வந்துடுச்சு, புரிஞ்சுக்குவாங்க. ஆனாலும் அந்த வாக்கு இல்லாமலே வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்கள் வெற்றி பெறுவோம், உறுதியாக வெற்றி பெறுவோம்.
நாம் தமிழர் மேலேயும் ஒரு இந்துத்துவ முத்திரை குத்தப்படுது இல்லையா?
அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லையே. நாங்கள் கவலைப்படலை. நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு தான் பல முறை சொல்லிட்டோமே. நாங்கள் இந்துக்கள் இல்லை, எங்ககிட்ட ஆன்மீகம் இருக்குது. ஆன்மீகம் வேறு, மதம் வேறு. மதம் வந்து வேறு, ஆன்மீகம் வேறு. நாங்கள் சைவர்கள், நாங்கள் வைணவர்கள் சொல்கிறோம். நீங்கள் திரும்ப திரும்ப எங்கள் மேலே இந்துத்துவ முத்திரையை நீங்கள் குத்த முயற்சி பண்ணுறீங்க. இல்லை, நாங்கள் இந்துக்கள் இல்லை. நாங்கள் வந்து சிவனை போன்ற சிவனையர்கள், சிவ மதத்தை சார்ந்தவர்கள், மாலியத்தை வழிபடுகின்ற பெருமாளை வழிபடுகின்ற மாலியர்கள் என்று தான் சொல்லிட்டு வரோம். எங்கள் மதம் வேறு, எங்களுடைய ஆன்மீகம் வேறு.
நீங்கள் இந்த ஏன் உங்கள் மேலே இந்துத்துவ முத்திரை குத்தப்படுதுன்னா இரண்டு விஷயம். நீங்கள் வந்து அதிமுகவுக்கோ பிஜேபிக்கோ மிகப்பெரிய எதிராக பேசப்படுவதில்லை, திமுக மட்டும்தான் எதிர்க்கிறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது. முழுமையாக திமுகவுக்கு எதிர்ப்புகள் தான் நாம் தமிழர் செய்கிறாங்க, சீமான் அவர்கள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று, பல்வேறு கோவில் நிகழ்ச்சிகள் அனைத்துலையும் கலந்துக்கிறீங்க, எல்லாருமே கலந்துக்கிறீங்க. அது எல்லாமே இந்து கோவிலாக பார்க்கப்பட்டோம்.
இல்லை இல்லை
நீங்கள் இந்து, நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொன்னாலும் நீங்கள் வடபழனி முருகன் கோவிலுக்கு போகிறீங்க, அது சைவம்ன்றீங்க கேட்குறீங்க. ஆனால் இந்து கோவில் எல்லாருமே அங்கே கும்பிட்றது தான் இல்லையா? அப்போ ஒரு இந்து மதமாக தானே பார்ப்பாங்க உங்களையும்.
இல்லை இல்லை நாங்கள் ஒன்றே ஒன்று தான். எங்களுக்கு வந்து யார் இந்துக்களாக எங்களை பார்க்கறது அப்படின்றது இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம், நாங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்லிட்டோம். வடபழனி கோயிலுக்கு போகிறோம், எதுக்கு போகிறோன்னா நாங்கள் தான் சொல்லிட்டோம், நாங்கள் வந்து சைவர்கள் வைணவர்கள்னு சொல்லிட்டோம். அதுக்காக வந்து நாங்கள் வந்து இஸ்லாத்தையோ கிறித்துவத்தையோ எந்த இடத்துலையும் நாங்கள் வெறுக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை. எங்களுக்கு அங்கே போயிட்டு ஒரு ரம்ஜான் பண்டிகைக்கு மட்டும் துப்பாய குள்ளாயை போட்டுக்கிட்டு கஞ்சி குடிக்கணுன்ற ஏமாற்றுகின்ற வேலையும் எங்களுக்கு அவசியம் இல்லை. எங்களுக்கு அந்த இஸ்லாமிய சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் எங்களுக்கு கஞ்சி கொண்டு வந்து எங்களுக்கு வீட்லேயே கொடுக்குறாங்க. நாங்கள் இன்பமாக வாங்கி குடிக்கிறோம். அதில் எங்களுக்கு மாற்றுகிறது. ஒரு நாள் இஸ்லாமியராக மாற நாங்கள் இல்லை. நாங்கள் இஸ்லாமியர், நாங்கள் இஸ்லாமியர்னா நாங்கள் இஸ்லாமியர், நாங்கள் கிறித்துவர்னா கிறித்துவர், நாங்கள் இந்துக்கள்னா இந்துக்கள் இல்லை, நாங்கள் சைவர்கள், நாங்கள் சைவர்கள் வைணவர்கள்.
அதைத்தான் கேட்குறேன். அப்போ இல்லை, நான் நீங்கள் இஸ்லாமியர்கள்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னா கிறிஸ்தவர்கள், இந்துக்கள்னு வருவது மட்டும் நாங்கள் சைவர்கள் வைணவர்கள்.
ஆமாம், சைவர்கள் வைணவர். எங்களுக்கு ஒரு மதம் இருக்க, நாங்கள் இருந்தவன், நாங்கள் ஏன் அதை மாற்றிக்கணும்? எங்களுக்கு என்று ஒரு
வெளியிலிருந்து வந்த கிறிஸ்துவ மதத்தையும் வெளியிலிருந்து வந்த இஸ்லாமிய மதத்தையும் ஏற்றுக்கொள்பவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள்னு சொல்றீங்க. இங்கே இருக்கிற நீங்கள் சொல்கிற சைவர்களும் வைணவர்களும் இணைந்து நாங்கள் இந்துக்கள் என்று அவங்க சொல்லும்போது நீங்கள் இந்துக்கள் இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த அந்த மதங்கள்லேயே வந்து நிறைய இது இருக்குது.
பிரிவுகள் உள்ள எப்பரிவுகள் நிறையா இருக்கு.
இல்லை, பிரிவுகள் இல்லை. அந்த மதங்கள் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கும்போது அதன் மீது ஒரு கருணை வருது. நீ பறையன், நீ பல்லன், நீ தீண்டத்தக்கவன், நீ தொட கூடாது, பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு அப்படின்னு ஒதுக்கி வச்ச எங்கே வாங்க பாய் அப்படின்னு அணைச்சிக்கிட்டு அவன் வந்து ஒன்றா உட்காந்து தொழுக ஆரம்பித்தானோ எல்லாரும் இஸ்லாமியராக மாறினாங்க. அதே தான் கிறிஸ்துவத்திலையும் நீ வந்து பறையன், நீ பல்லன், நீ தீண்டத்தகாதவன்னு சொல்லும்போது வாங்க கர்த்தர் முன்னாடி எல்லோரும் மண்டிக்கிட்டு ஒன்றா ஜெபிக்கலான்னு வரும்போது அது எல்லாரும் கிறிஸ்துவத்துக்கு மாறினாங்க.
எல்லா சர்ச்சும் ஒன்றா தான் இருக்கா?
இல்லை, இன்னைக்கு வந்து கிறிஸ்துவத்தை பொறுத்த வரைக்கும் இங்கிருந்து போன தமிழன் இங்கிருந்து இல்லை நான் அதை நான் ஒத்துக்கிறேன்.
அதான் இல்லை கிறிஸ்தவத்தை இல்லை, அதான் நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நீங்கள் சொல்ற மாதிரி இல்லை, நான் இல்லை கிறிஸ்தவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சர்ச்சும் ஒன்றா இருக்கான்னு கேட்குறேன்.
இல்லை நான் அதை ஒத்துக்கிறேன், நான் அதை ஒத்துக்கிறேன்றனே.
ம்,
நான் வந்து இங்கே உள்ள கிறிஸ்துவர்கள் இங்கிருந்து கிறிஸ்துவத்துக்கு போகும்போது கூட சேர்த்து அவனுடைய சாதியும் கொண்டு போயிட்டான்.
நீங்கள் சாதி வேணான்னு தானே அங்கே போனாங்க.
இல்லை போனாங்க, அங்கே கொண்டு போயிட்டான். சில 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 சர்ச்சுகள் இல்லை, சில சர்ச்சுகளில் இன்னமும் தேவாலயங்களை, பல தேவாலயங்களில் கயிறு கட்டி இந்த பக்கம் ஒரு மதம், இந்த பக்கம் ஒரு சாதியினர், இந்த பக்கம் ஒரு சாதியினர் உட்கார்ந்து வழிபடணும் அப்படின்ற இல்லை, இதெல்லாம் இருக்குது.
ஆரோக்கியசாமி நாடார் இல்லை, நான் ஒரு சும்மா ஒரு பேருக்காக சொல்கிறேன். பெந்தகோஸ்தேக்கு தனி சர்ச் இருக்கு, இது ஆர்சி சர்ச் தனியாக இருக்கு.
அது ஆர்ச்சி சர்ச்சை தனியாக இருக்குது. இருந்தாலும் அங்கே எல்லாரும் அது அந்த ஆர்ச்சி சர்ச்சுக்குள்ளேயோ பெந்தகோஸ்தா சர்ச்சுக்குள்ளேயோ சாதி பார்த்து உள்ளே போக மாட்டாங்க.
ஆனா இவங்க சாதி அடையாளம் இருக்கு.
இருக்குது.
ம்
அது கலைஞ்சிருக்க வேண்டியது இங்கே உள்ள அரசியல். அதை கலைந்திருக்க வேண்டியது. நீங்கள் அங்கே போயும் சாதி பார்க்காதீங்க, அங்கே போய் இது வந்து இந்த கலைந்திருக்க வேண்டியது. நாங்கள் சாதியை ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம் சொல்கிறாங்களே திராவிட கட்சிகள், அவங்க தான் இதை கலைஞ்சிருக்கணும்.
ம் ம்
இப்போ நாங்கள் வரோம், நாங்கள் வரும்போது இப்போ வந்து எங்களோட கட்டமைப்பே இன்றைக்கும் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் இருக்கார். நான் வெளிப்படையாக கேட்குறேன், திமுக கூட்டணியில் அனைத்து கட்சி கொடி கட்டும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை அறுத்தாங்களா இல்லையா? அந்த கொடியை மட்டும் அறுத்தாங்களா இல்லையா? அதே மாதிரி அண்ணன் திருமாவளவன் படத்தை மட்டும் வெள்ளத்தால் போட்டு முகத்தை மறைத்தாங்களா இல்லையா? அது சாதி இந்துக்கள் அந்த உயர் சாதி தெருக்களில் அவருடைய படத்தை போட்டு மறைச்சாங்களா இல்லையா? அப்போது அந்த திமுக கூட்டணியாலே சாதியை முழுசாக ஒழிக்க முடியல, அண்ணன் திருமாவளவனே ஒழுங்காக பாதுகாக்க முடியல, அவங்க கட்சிக்கே உரிய அங்கீகாரம் கொடுக்க முடியல. ஏறி இன்னமும் காணொலியில் இருக்குது, ஒரு சுமையுந்து மேலே ஏறி அந்த கட்டியிருக்கிற கொடிகளில் அந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் பிக்கிற காட்சிகள்லாம் இருக்குது இல்லைங்களா?
ம் ம்
அப்போது இது யாருடைய குறை? இந்த 40 வருடங்களாக, அந்த 60 வருடங்களாக இங்கே ஆட்சி செய்கிற திராவிட கட்சிகள் நாங்கள் சாதியை ஒழித்து விட்டோம், சாதி நாங்கள் ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோம்.
திராவிட மாடல் அரசுன்னு அவங்க பெருமையை சொல்றாங்க.
அதான் திராவிட மாடல் அரசு தான் இன்றைக்கும் வந்து திரௌபதி அம்மன் கோயில் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் உள்ளே போய் வழிபட முடியல. இதுதான் திராவிட மாடல் அரசு. இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் பல இடங்களில் கொடியேற்ற முடியல, கொடிக்கம்பல் வெட்டி வீழ்த்தப்படுது, இன்றைக்கும் வீழ்த்தப்படுது. இருந்தாலும் அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க. அது கூட்டணியில் இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கின்ற வரையில் இந்த திராவிட இயக்கத்தை திமுகவை யாரெல்லாம் அழிக்க முடியாது அண்ணன் பேசுகிறாரு, திருமாவளவன் அண்ணன் பேசுகிறார். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
இல்லை, அதுலேயே ஒரு தனி டாபிக். திராவிடம்ங்கிறது இனமா, திராவிடம்ங்கிறது ஒரு மொழியா அப்படிங்கிறது அது மிகப்பெரிய.
அது வேற, அது கடைசியில் இல்லை அவங்க கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க. இந்த கல்யாணம் தான் திராவிடம்னு ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்னென்னோ சொல்லி பார்த்தாங்க, அது மொழின்னாங்க, மரபினம்னாங்க, அது வந்து ஒரு இதுனாங்க, நாடுனாங்க, இல்லை நாடு இல்லை ஒரு இனக்குழுனாங்க, எல்லாம் போயிட்டு கடைசியாக ஒரு திராவிட மாடல் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டார், ஒரு திருமணத்தில் சொல்லிட்டார், இதோ நடைபெறுகிற இந்த திருமணம் தான் திராவிடம்னு சொல்லிட்டார். அதனால் இனிமேல் திராவிடம்னாக்க திருமணம்னு வச்சுக்க வேண்டியது தான், வேறு வழி கிடையாது நமக்கு.
ஆமாம், அவர் திருமணத்திலே சொன்னார்ல.
இதான் சொன்னார். அதில் அவர் நேரடியாக சொன்னதை தான் நாங்களும் சொல்கிறோம். இதை ஐயா சுபவீரபாண்டியெல்லாம் ஒத்துக்கணும், ஆமாங்க திருமணம் தான் திராவிடம் அப்படின்ட்டு.
உங்கள் கட்சியிலிருந்து விலகிய kaliammal ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, இளைஞர்கள் அதிக பேர் வந்து விஜய் அவர்கள் பக்கம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னும் இளைஞர்களை ஈர்க்கணும், நாம் தமிழர் இருக்கிறதுக்கான முயற்சிகள் சரியாக செய்யலை அப்படின்னு அவங்க ஒரு பேட்டியில் சொல்கிறாங்க.
யார் இல்லை நான் இந்த கருத்து வெளியிலேருந்து போகிறவங்களோ இல்லை உள்ளே இருக்கிறவங்களோ கருத்து சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. இது தங்கையோட கருத்து, அதுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது.
இந்த ரசிகர்கள் கூட்டங்கள் என்ன ஆகும் அப்படின்றதையும் அவங்க சொல்லணும். இப்போது ஒரு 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 ஊடகவியலாளர் சொல்கிறாரு, ஒரு மாநாடு நடக்குது, அந்த மாநாட்டில் அங்கே ஏறாதீங்க, இங்கே இறங்காதீங்க, அங்கே தாவாதீங்க, இங்கே குதிக்காதீங்க, இங்கே சேரை உடைக்காதீங்கன்ட்டு ஒளிபெருக்கில் சொல்கிறாங்க. அதே ஊடகவியலாளர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி குரல்களை நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் கேட்க முடியுமான்னு கேட்குறாங்க. அங்கே ஒரு மக்கள் இராணுவம் மாதிரி இளைஞர்கள் எதுக்கு? நீங்கள் இளைஞர்கள் வச்சிங்க, அந்த இளைஞர்கள் எதுக்கு?
இல்லை, அது ஏறாதீங்க, இங்கே கரண்ட்டு பாஸ் ஆகுது, அந்த இடத்துல பண்ணிடுறாங்க, ஒரு அக்கறை இல்லை சொல்கிறது தானே, தவறாக நடந்துடக்கூடாது.
அக்கறையில் சொல்கிறதுங்க. அப்போ அந்த இளைஞர்களிடம் ஒழுக்கம் இல்லை, கட்டுப்பாடு இல்லை. இது நம்மளுடைய கட்சி, இது நம்மளுடைய கட்சி மாநாடு, இது நம்மளுடைய கட்சி.
15 ஆண்டுகளாக நீங்கள் கட்சி நடத்தி ஒழுக்கத்தை கொண்டு வர்றதுக்கும் ஒரு வருடம் கூட ஆகாமல் ஒரு ரசிகர்கள் மற்றும் இளைஞர்களை கொண்டு வர்றதுக்கும் ஒரு வித்தியாசங்கள் இருக்குல்ல.
ஒன்று சொல்ல, இளைஞர்கள் வந்து இளைஞர்கள் இருக்கட்டும். இது இன்றைக்கி வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, நாம் தமிழர் கட்சி தொடங்கி 15 ஆண்டுகளுக்கு பிறகு கட்சிக்குள்ளே சில சலசலப்பு, யாரோ வெளியே போகிறாங்க, யாரோ உள்ளே வராங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இது வரைக்கும் அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு 100 தரம் அறிவிச்சிருப்பாங்க. 3000 பேர் போயிட்டாங்க, 4000 பேர் போயிட்டாங்க, 5000 பேர் போயிட்டாங்கன்ட்டு ஒரு 100 தரம் அறிவிச்சிருப்பாங்க.
இப்போ ஒரு ஒரு இதழில் கூட அரசியல் இதில் கூட போட்டிருந்தாங்க, நாம் தமிழர் கட்சி சலசலத்து கிடக்கு
சலசலத்து கிடக்கு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து மே 18 அந்த கூட்டத்தை இதுவரையில் நாம் தமிழ் கட்சி இல்லை, இதுவரையில் நாம் தமிழ் கட்சியில் கூடாத கூட்டத்தை கூட்டி காட்டணும்.
கோயம்புத்தூர் கோவையில்.
இதுவரையில் கூடாத கூட்டம் அது. ஏறக்குறைய 70-80,000 பேருக்கு மேலே அந்த மாநாட்டில் கூட்டினாங்க. ஒரு சின்ன சலசலப்பு கூட இல்லாமல் அந்த மாநாட்டை நடத்தி காட்டணும். அப்போது இளைஞர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியில் இருக்கப்படலைன்னா தங்கை சொல்கிறாங்கன்னா
விஜய் அவர்களும் 5 லட்சம் பேரை கூட்டி மாநாடு கூட்டினாரு, அதுலேயும் பெரிய சலசலப்பு ஒன்றும் பெருசாக இல்லை அதில்.
அது உடைக்கப்பட்ட நாற்காலிகள் மட்டும் 15,000, உடைக்கப்பட்ட நாற்காலிகள் மட்டும் 15,000. அதுக்கப்புறம் அதை பார்த்துங்க, அந்த மாநாட்டு திடலுக்குள்ளே வட்டம் போட்டு உட்காந்து மது அருந்தப்பட்டதா இல்லையா? காணொலி காட்சி வேணால் நான் உங்களுக்கு தரேன். அப்போது நாம் தமிழுடைய இளைஞர்கள் யார்? அந்த தங்கை தான் பார்க்கணும். சீர்தூக்கி தங்கை எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்ப்பாங்க, இதையும் சீர்தூக்கி பார்க்கணும். அந்த கட்சியில் தாவேக்காவில் இருக்கிற இளைஞர்கள் யார் என்பதை அவர்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டோம்.
தாவைக்கால இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு ரசிகர்கள் அதிகமாக இருக்கலாம். தமிழ் தேசியத்தை பேசிய இளைஞர்களும் அந்த பக்கம் செல்வாங்கன்ற மாதிரி ஒரு தோற்றம் சொல்கிறாங்களே, எப்படியா?
இது செல்வார்கள் என்பது தமிழ் தேசியம் பேக்கும் நோக்கம் இல்லாதவர்கள் எங்கே வேணாலும் போவாங்க. கொள்கை வழிபட்டவர்கள் அப்படி போக மாட்டாங்க. இன்றைக்கும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஏதோ கோவப்பட்டு ஏதோ அங்கே உள்ள உட்கட்சி பூசலால் வெளியேறிய தம்பிகள் திரும்பவும் வேறு கட்சிகள் அவங்களால ஜீரணிக்க முடியாமல் ஏன் நாம் தமிழுக்கு திரும்புகிறாங்க, எதுக்கு இங்கேயே வராங்க? அப்போது கொள்கை வழிபட்டவன் எங்கேயும் போக மாட்டான். அப்படி போனாலும் திரும்ப இங்கே தான் வருவான். அதுதான் நாம் தமிழ் கட்சி திரும்ப இங்கே வந்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக திரும்ப வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வெளியே போனவங்க, நீங்கள் சொன்ன அந்த 3000 பேரில் 4000 பேரில் வெளியில் போனவங்களா இன்றைக்கி தூது விட்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களும் வரோம், நாங்கள் ஏதோ நினச்சிட்டோம், தப்பாக போயிட்டோம் அப்படின்ட்டு. அண்ணன் வேணாம் அப்படின்றார். வேணாம் இருக்கட்டும், அவங்க இருக்கட்டும், அவங்க இன்னும் பக்குவப்பட்டு வரட்டும் அப்படின்றார். அவ்வளோதான்.
இப்போ 2026 தேர்தல் பார்த்தீங்கன்னா 4 முனை போட்டி.
திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி, அது இன்னும் பிஜேபி இருக்குது, இன்னும் பல கட்சிகள் சேர்றாங்களான்னு தெரியல, பாமக, இதெல்லாமே உங்களுக்கு கிடையாது.
அணி
நீங்கள் தான் தனித்து நிற்கிறீங்களே, இதுக்குள்ளே நீங்கள் இந்த ஆட்டத்துக்குள்ளே நீங்கள் வரல, நீங்கள் வெளியிருந்து வேடிக்கை மட்டும் தான் பார்க்குறீங்க.
தனி நிற்கிறோம். வரல இந்த ஆட்டத்துக்குள்ள நாங்கள் வந்து கூட்டணி அமைச்சிட்டோம். எங்கள் கூட்டணி தான் தமிழ்நாட்டிலேயே பெரிய கூட்டணி, மக்களோட கூட்டணி.
மக்களோட கூட்டணி, விஜயகாந்த் அவர் சொல்கிற மாதிரி
8 கோடி மக்களோட நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கோம்.
அந்த கூட்டணி அந்த நீங்கள்லாம் வேடிக்கை பார்க்குறீங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பிஜேபி அதிமுக ஒரு மிகப்பெரிய, அதிமுகன்றது இன்னொரு பலமான ஒரு கட்சி தமிழகத்தில், பலமான கட்சி.
இன்னும் ஒரு பலமான கட்சி திமுகவுக்கு அடுத்ததான் ஒரு பலமான கட்சி, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம்.
அடுத்து அதிமுக,
நான் ஏன்னா எங்கள் அதை தாண்டி நான் இன்னும் நிரூபிக்கல.
பாமக பாமக
2016 அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பாமக தேமுதிக நிலை என்னன்னு தெரியலை. எப்படி இருந்தாலும் அவங்க வந்து அதிமுக கூட்டணியில் தான் இருந்தாகணும்னு நிலை கூட வரலாம். இல்லைன்னா தேமுதிக தாவேக்காவோட போகலாம், விஜயோட போகலாம்ன்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது 4 முனை போட்டி, 4 முனை போட்டியில் புதிதாக வந்திருக்கார் விஜய். பலமான 3 அணி எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க?
நாங்கள் இதுவரை இந்த 10 ஆண்டுகளாக தேர்தலை சந்திச்சுட்டு வரோம். 2016லேருந்து 2026 வரைக்கும்.
அந்த அளவுக்கு அடிப்படை கட்டமைப்பு வசதி நாம் தமிழருக்கு வந்து இருக்கா இப்போ?
அது நாங்கள் முன்னாடியே சொன்னோம், கட்டமைப்பை வந்து அண்ணன் மாற்றி போட்டுட்டார், இப்போ கட்டமைப்பு மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்காரு, அதுக்காக தம்பிகள் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த 2016 எங்களுக்கான காலகட்டம்ன்றது அந்த மாற்றி அமைச்சிட்டோம். மாற்றி அமைச்சு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா தொகுதியிலையும் வேலை நடந்து தினமும் அண்ணன் வந்து இது வரைக்கும் எப்போதும் இல்லாத அளவுக்கு தினமும் வந்து சென்னையில் இருந்தால் அலுவலகம் வந்துடுறாங்க, உட்காடுறாங்க, ஒவ்வொரு மாவட்டமாக கூப்பிட்டு சந்திக்கிறாங்க, ஒவ்வொரு மாவட்டமாக இல்லை ஒவ்வொரு தொகுதியாக கூப்பிட்டு சந்திக்கிறாங்க. சந்தித்து அவர்களுக்கான வேலை திட்டத்தை கொடுக்குறாங்க. தம்பிகள் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. நாம் தமிழ் கட்சியிலேருந்து அறிவிப்புகள் தினமும் வந்துக்கிட்டே இருக்குது.
நேற்று கூட அமித்ஷா வந்து மதுரைக்கு வந்திருந்தார்.
பொறுப்பாளர்கள்
மதுரைக்கு வந்து அந்த கூட்டணியோட மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்குறாங்க அவங்க அமித்ஷா வந்ததை.
இல்லை, அது அவர் செய்ய தானே செய்வாங்க. அமித்ஷாவோட பலமாக பார்க்குறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்கே என்ன வாக்கு வங்கி இருக்குன்றதை ஒன்று பார்க்கணும். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி யார் அப்படின்றத பார்க்கணும். அது இந்திய அளவில் ஆளுங்கட்சியாக இருக்கலாம், பல மாநிலங்களில் ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், காய் நகர்த்தலாம். இன்றைக்கும் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி இங்கே அமையும் அப்படின்ட்டு அமித்ஷா பேசியிருக்காரு. பேசின உடனே இங்கே அதிமுகவில் சலசலப்பு வருது. இது வந்து அந்த கூட்டணியை வலுப்படுத்துமா பலவீனப்படுத்துமா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். அப்போது அங்கே வந்து ஒரு ஓர்மை இல்லை, அதிமுக இதில் வந்து ஒரு ஓர்மை இல்லை. இது வந்து அங்கே அதிமுகக்குள்ளே பெரிய குழப்பங்கள் இன்னமும் குழப்பங்கள் நிலவிக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாம் யாருக்கு சாதகமாகும்னு பார்க்குறீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு சாதகமாகும்.
அதைத்தான் கேட்குறேன். அந்த திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் இருக்கும். இதை வந்து திருப்பி வந்து இங்கே தாவாக்காவும் நீங்களும் வரும்பொழுது அது பிரியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, தாவாக்கா யார் என்பதை தாவாக்கா நிரூபிக்கலை. இந்த தேர்தல் 2026 தேர்தலுக்கு பிறகு தான் தாவாக்கா யார் என்றதே நமக்கு தெரியும். அவங்க என்ன கொள்கை நிலைப்பாடில் இருக்கிறாங்க, எத்தனை தோல்விகளை தாங்குவாங்க, எப்படி நிலைச்சு நிற்பாங்க, என்ன கொள்கை சொல்ல போகிறாங்க ஒன்றும் தெரியல. பல பாமர மக்களை பேசும்போது எதற்கும் சமரசம் இல்லாமல் போராடுகின்ற சீமான் பக்கம் தான் நாங்கள் நிற்போம்னு பல மக்கள் சொல்கிறாங்க. இது வரைக்கும்
இது வாக்குகளாக மாறினா மிகப்பெரிய நல்லது இல்லையா?
அந்த மனிதன் வந்து ஒரு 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 காணொலியில் சொல்கிறாரு, நான் வந்து இது வரைக்கும் எந்த சமரசத்துக்கும் உட்படாமல் தன் தம்பிகளை வந்து தன் தொண்டர்களை விலை பேசி விற்காமல் யாரோடும் கூட்டணி செய்யாமல் தனிச்சு நிற்கிற ஒரு துணிச்சலோடு நிற்கிற அந்த சீமானோடு தான் நாங்கள் நிற்கிறோம். அந்த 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 மனிதர் சொல்கிறார் இல்லையா, அவர் எத்தனை பேர்கிட்ட சொல்லுவார்?
ம்
அப்போ அவர்களுடைய மனநிலை எப்படி மாறும்? ஆகவே மக்கள் மனதில் மாற்றங்கள் வந்துடுச்சு நிறைய. அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற தவறுகள் எல்லாம் யாருக்கு சாதகமாக வருதுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் சாதகமாக வருது. ஏன்னா அங்கே பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய குரல் எதுவாக இருக்குன்னாக்கா, சீமான்கிட்ட சொல்லுங்கள், சீமானை கூப்பிடுங்க, சீமான் தான் எங்களுக்கு விடிவு அப்படின்னு சொல்கிற அந்த மக்கள் யார் பக்கம் நிற்பாங்க? சீமான் பக்கம் தான் நிற்பாங்க. நீங்கள் தமிழ்நாட்டை மட்டும் சொல்ல, 40-50 ஆண்டுகளாக டெல்லியில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த அந்த மக்கள் வீடுகளை வந்து இங்கே எப்படி இந்த அனகாபுத்தூரில் இடித்து இன்றைக்கி மக்கள் நடுத்தருவில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி டெல்லியில் அந்த வீடுகள் இடிக்கப்படும் போது அவர்களும் சீமானுக்கு சம்பந்தம் இல்லை.
ம் ம்
டெல்லி, அது டெல்லி அரசியல் வேறு, டெல்லியோட அதிகாரம் வேறு. இருந்தாலும் அவர்களும் யாரை சொல்கிறாங்கன்னா, நீங்கள் காணொலியில் பார்த்துருப்பீங்க, சீமான்கிட்ட சொல்லுங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ம்
அப்போ தமிழர்கள் எத்தனை பேர், தமிழர்கள் எங்கே இருந்தாலும் பாதிக்கப்பட்டாலும் இன்றைக்கி அவர்களுக்கு அபயம் தருகின்ற ஒரு மனிதராக, அவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுகின்ற ஒரு மனிதராக அண்ணன் சீமான் தான் இருக்கிறார் என்பது தான் இன்றைக்கி நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் அந்த வாக்குகள் எங்களுக்கு வந்து விழறதுக்கு வாய்ப்பு கூடுதலாக.
2026 தேர்தல் களம் எப்படி இருக்குங்கிறத இன்னும் ஒரு 9 மாத 10 மாதங்கள் இருக்கும், 10 மாத காலகட்டங்கள் இருக்குது.
9 மாதம்.
உங்களுடைய வெற்றிக்கான வியூகங்களுக்கான வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.